அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொறுமையை பற்றிய வசனங்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரான்ல சொல்கிறான், நம்பிக்கை கொண்டவர்களே பொறுமையுடன் இருங்கள், சகித்து கொள்ளுங்கள், பலப்படுத்தி கொள்ளுங்கள். இன்னும் அல்லாஹ் சொல்கிறான், வல நபுலு வண்ணக்கும் பி ஷையும் மினல் ஹவுஃபி வல்ஜு ஒ நக்ஸி மினல் அம்வாலி வல் அம்ஃபுசி வ சமராத் வ பஷீரி சுவாபிரின். அல்லாஹ் சொல்கிறான், உங்களை ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் பொருள்களாலும் உயிர்களாலும் விளைச்சல்களாலும் கொடுத்து உங்களை நாம் சோதிப்போம். யார் இவற்றையெல்லாம் கொடுத்து சோதிக்கப்படுகிறார்களோ அவர்கள் பொறுமையோடு யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி கூறுவீராக அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் அல்லாஹ் சொல்கிறான், பொறுமையாளர்களுக்கு அவர்களுடைய கூலி கணக்கின்றி கொடுக்கப்படுங்கிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் சொல்கிறான் பாருங்க, இன்னல்லாக மா சுவாபிரின், யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களோட நான் இருக்கேங்கிறான். அப்போ யாரோட அல்லாஹ் இருக்கான்? பொறுமையாளர்களோட அல்லாஹ் இருக்கான். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் பொறுமையை தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.